Welcome to Soundarya Vlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஷீலா மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வெயில் காலத்தில் வந்து சிக்கன் சாப்பிட்றத விட இந்த மாதிரி மீன் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மீன் வந்து கண்ணுக்கு நல்லது. நேச்சுரலாகவே வந்து எல்லா மாதத்தில் வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து மீன் எடுத்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி ஷீலா மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்திரம் வச்சிருச்சு. இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதோடையே வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா மீன் குழம்பு எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணல சின்ன வெங்காயத்தை. பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கலாம் அதோடையே. இப்போது வெங்காயமும் பூண்டும் நார்மலாக வதங்கட்டும் கொஞ்சம். இப்போது வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன் சின்னதாக. இப்போது தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நான் அரை மாங்காவை எடுத்து ஒரு அஞ்சு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அதுலேயே வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். ம் அதுலேயே ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதுலேயே வந்து புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். நான் வந்து எவ்வளோ புளி எடுத்தேன்னா வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி ஊற்றிட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம மிக்சியில் தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சாறு சில்லு எடுத்திருக்கேன் தேங்காய். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டு கவடை கம்மி பண்ணிக்கலாம். இப்போது இதை மிக்சியில் அரைச்சி அரைச்சிட்டு வந்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்காங்க மிக்சி ஜாரில். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் வந்து மீன் ஒன்று சேர்த்துக்கலாம். ஷீலா மீன் எடுத்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஷீலா மீன் வந்து முள் அவ்வளோவா இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நல்லா சாப்பிடுவாங்க. பத்து வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க அவங்களாவே சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் சின்ன குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு எடுத்து தரத்துக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா முள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ஷீலா மீனில்.
இப்போது மீன் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். மீன் வந்து ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், இல்லாட்டி வந்து இந்த மீன்லாம் உடஞ்சிடும் அப்படி தனித்தனியாக. அதனால் வந்து ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். மீன் வந்து ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது எப்பயும். மீனை வந்து லைட்டாக பெரட்டி மட்டும்தான் விடணும். கிண்டி விட்டுட்டே இருந்தால் மீன் எல்லாம் உடஞ்சி போயிடும் அப்படி. அதனால் வந்து அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கக்கூடாது மீன் குழம்புல. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றினதை சேர்த்துக்கலாம்.
அவன் எப்படி ஒரு
ம்
அவா ரெண்டு
ம் இப்போது தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம்.
அவ்வா.
இப்போது தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப இருக்க வேண்டாம்.
தலை கொத்தமல்லி.
இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட ஷீலா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட ஷீலா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த மீனில் வந்து அவ்வளோவா முள் முள் இருக்காது. குழந்தைங்களுக்கும் சாப்பிட ஈஸியாக இருக்கும். நம்மளும் நம்மளுக்கும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மீன் முள் எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மீன் வந்து குழம்புக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும், ரோஸ்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.